T M T V செய்திகள். வணக்கம், இது டிஎம்டிவி செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் மீதான தாக்குதல் தொடர்பில் இதுவரை விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. இறைச்சிகளுடன் நாய் இறைச்சி கலப்படம், அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தல். ஒன்பது வருட போராட்ட தாடி ராஜிதவினால் வெட்டப்பட்டது. சுமார் ஐம்பதாயிரம் கிலோவுக்கும் அதிகமான மீன்கள் நந்திக்கடலில் கரையொதுங்கியுள்ளன. ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு கோரி ரத்னபுரி பெண் வழக்கு. இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் டாக்டர் கிறிஸ் நோனிஸ் மீதான தாக்குதல் தொடர்பில் இதுவரையில் விசாரணைகள் எவையும் ஆரம்பிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இவர் மீதான தாக்குதலை ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்தனவே மேற்கொண்டார் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் அறுபத்தி ஒன்பதாவது மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க் சென்ற இலங்கை குழுவுக்கு அமெரிக்காவினால் தங்கியுள்ள டிலான் ஆரியவன்சவின் இல்லத்தில் இரவு போசனம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போதே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை உயர்ஸ்தானிகர் கிறிஸ் நோனிஸ் தனது ராஜினாமா கடிதத்தை வெளிவிவகார அமைச்சிடம் கையளித்துள்ளதாக செய்திகள் வெளியான போதிலும் இதனை வெளிவிவகார அமைச்சு மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாய் மற்றும் வன விலங்குகளின் இறைச்சியை கலந்து ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் இறைச்சி வகைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். வறட்சி காலநிலை காரணமாக தண்ணீர் தேடி காடுகளில் இருந்து வெளியே வரும் விலங்குகளை பிடித்து அவற்றை கொன்று இறைச்சியாக்கி விற்பனை செய்யும் நடவடிக்கைகளில் ஒரு குழுவினர் ஈடுபட்டுள்ளதாக வனவிலங்குத்துறை அதிகாரி டபிள்யூ ஏ குணதுங்க கூறினார். இவ்வாறு கொல்லப்பட்ட வனவிலங்குகளின் இறைச்சியை ஏமாற்று குழுவினர் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறு கொல்லப்பட்ட நாய்கள் மற்றும் விலங்குகளின் தலைகள் ஒதுக்குப்புறமான இடத்தில் வீசப்பட்டுள்ளன. இவ்வாறு மோசடி செய்யப்பட்ட இறைச்சி துண்டுகளில் நாய் இறைச்சியுடன் கலக்கப்பட்டுள்ள ஏனைய இறைச்சி வகைகளை வேறுபடுத்தி பார்ப்பது கடினமானதாக உள்ளதாகவும் அவர் கூறினார். ஹம்பாந்தோட்டை, அம்பலாந்தோட்டை, ஹுனுகம ஆகிய பிரதேசங்களில் விற்கப்படும் இறைச்சிகளில் வேறுபட்ட சுவைகள் இருப்பது தொடர்பில் வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாடுகள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இந்த விடயங்கள் தெரிய வந்துள்ளன. இந்த பிரதேசங்களில் விற்கப்படும் இறைச்சிகள் மற்றும் வேட்டைக்காரர்களிடத்தில் வாங்கும் இறைச்சிகள் தொடர்பில் கதிர்காமத்திற்கு செல்லும் யாத்திரிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு வன ஜீவராசிகள் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
மீனவர்களுக்கான இறங்குத்துறையொன்று நிர்மாணிக்கும் வரை தனது தாடியை வெட்ட மாட்டேன் என கடந்த ஒன்பது வருட போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவரின் தாடி மீன்வளத்துறை அமைச்சர் ராஜித சேனாரத்னவினால் இன்று வெட்டப்பட்டது. தெல்வத்த பெராலிய பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர் தனது போராட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் முன்னெடுத்து வந்தார். இந்நிலையில் குறித்த பிரதேசத்தில் இறங்குத்துறை ஒன்றை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று மீன்வளத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது குறித்த மீனவரை சந்தித்த அமைச்சர் இறங்குத்துறை அமைப்பதான தனது உறுதியை நிறைவேற்றியதாக தெரிவித்ததுடன் அதனால் தாடியை வெட்டுமாறு கோரியுள்ளார். இதனையடுத்து குறித்த மீனவரின் தாடியை தானே வெட்டிவிட்ட அமைச்சர் இந்த இறங்குத்துறை நிர்மாணத்துக்காக மூன்று கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு நந்திக்கடலில் தொடர்ந்தும் மீன்கள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருவதாக மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர். நந்திக்கடல் வடக்காறு பகுதிகளில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதல் மீன்கள் இவ்வாறு இறந்த நிலையில் கரையொதுங்கிக் கொண்டிருப்பதாகவும் மீனவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சிலாப்பி, கிளிறு, மணல், மன்னா, கூரல் உள்ளிட்ட மீன்களை இவ்வாறு இறந்த நிலையில் கரையொதுங்குவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இன்று வியாழக்கிழமையுடன் ஐந்தாவது நாளாகவும் சுமார் ஐம்பதாயிரம் கிலோவுக்கும் அதிகமான மீன்கள் இவ்வாறு கரையொதுங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு கரையொதுங்கி வரும் மீன்களை வட்டுவாகல் கிராமிய கடற்றொழில் மீன்பிடி கூட்டுறவு சங்கத்துடன் இணைந்து கரைத்துறைப்பற்று பிரதேச சபை மற்றும் மீனவர் கூட்டுறவு சங்கத்தினர் இணைந்து துப்புரவு செய்யும் முயற்சியில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். வட்டுவாகல் கிராமிய கடற்றொழில் மீன்பிடி கூட்டுறவு சங்கத்தில் அங்கத்துவம் பெற்றுள்ள எழுபதிற்கும் அதிகமான மீனவர்கள் கரையொதுங்கும் இம்மீன்களை துப்புரவு செய்வதற்காக ஈடுபட்டு வருகின்றனர். ரத்தினபுரியில் போலீஸ் சார்ஜன் ஒருவரின் தாக்குதலுக்கு உள்ளான பெண் தன் மீதான தாக்குதலுக்கு எதிராக ஐந்து கோடி ரூபாய் அபராதம் கேட்டு இன்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்யவுள்ளதாக ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக போலீஸ் மா அதிபர், போலீஸ் ஊடக பேச்சாளர் மற்றும் ரத்தினபுரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது தவிர தன் மீதான தாக்குதலுக்கு எதிராக போலீஸ் திணைக்களத்திடமிருந்து ஐந்து கோடி ரூபாய் அபராதம் கேட்டு இன்று முறைப்பாடொன்றையும் செய்யவுள்ளதாகவும் அப்பெண் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.